அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பதஞ்சோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. காது கொடுத்து கேட்டேன் குவா குவா சப்தம் அப்படின்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. மக்கள் மனதில் அனைவருக்குமே ஒரு குழந்தை அப்படின்னு வந்து எல்லாருக்குமே தேவைப்படுது. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய சுய ஜாதகத்தில் 3ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, சரிங்களா, 10ஆம் அதிபதிகள் நன்றாக இருக்கும் தருணத்தில் கோச்சார இயக்கங்களுடைய அனுகிரகத்தின் மூலமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை கருவுண்டதல் வந்து வேகமாக நடக்கும். சரிங்களா? இன்றைக்கி வந்து 19/9/2024 வியாழக்கிழமை, இன்றைக்கு கோச்சார நிகழ்வுகள் இது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஎல்பி வந்து உத்தரம் வந்து 2, சரிங்களா, நடந்துகிட்டு இருந்தது. அப்படி நடக்கும்பொழுது அவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லணும்னா, குழந்தை சார்ந்த விஷயத்திற்கு, சரிங்களா, சூரிய பகவான், ஏன்னா உத்திரம் அப்படின்னா சூரியன், சரிங்களா, அவர் கோச்சாரத்தில் இந்த ஆடி மாதத்தில் செல்லும் பொழுது தன்னுடைய பார்வை வீச்சினால இந்த 5ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படி பார்ப்பதனால கரு உண்டாக்குவார். அதனால் நல்லா தாம்பத்திய ஈடுபாடு கரெக்டாக பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதும், தேவையில்லாமல் வண்டி வாகனங்களை அலையாதீங்க அப்படின்னு சொல்லிடணும். அது நடுப்பெல்லாம் அவங்க கரெக்டாக இருக்கும் பொழுது அவங்க கன்சீவாக இருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புரட்டாசி மாதம் போது அவங்க கன்சீவ் ஆகிருக்கிறாங்க. ஒரு நல்ல தகவல் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போனா பொதுவாகவே அட்சய லக்னத்திற்கு இயங்குகின்ற நட்சத்திர புள்ளிகளாக இருக்கின்ற தெய்வங்கள், கிரகங்கள், சரிங்களா, 11ஆம் இடத்திற்கு கோச்சார ரீதியாக வரும் பொழுது தன்னுடைய பார்வை வீச்சினால 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கருவை உண்டாக்கிடுவாங்க. அதே நேரத்தில் இதே சூரிய பகவான் 5ஆம் வீட்டிற்கு இங்கே வரும்பொழுதும் கரு உண்டாக்குவாங்க. சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த 11லேருந்து 5ங்கிற குழந்தை ஸ்தானத்திற்கு பார்வை வீச்சுனாலையும் கொடுப்பாங்க, 5க்கு வரும்பொழுதும் கொடுப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உத்தர நட்சத்திரம் இல்லைங்க, சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம், அஸ்தம், சரிங்களா, ரோஹிணி அப்படின்னு சொல்லுவேன். சந்திரன் விரைவான தன்மை கொண்டவர். அப்புறம் 2.25 நாளைக்கு வரைக்கும் அவர் கட்டங்கள்லாம் வேகமாக கடந்து போவார். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு உதாரணத்துக்கு சந்திரனுக்கு எங்கே போய்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா இந்த வீட்டில் போகிறாரு. சரிங்களா? அப்படி போகிறப்ப ஒரு நபருக்கு வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்கள், இப்போ உதாரணத்துக்கு இந்த ஏஎல்பி போதுங்க, சரிங்களா, ரோஹிணி அப்படிங்கிற சந்திரனுடைய நட்சத்திரங்கள் அவங்களுக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க குழந்தைக்காக இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறாரு, இந்த அட்சலக்கணத்திற்கு 11ஆம் இடத்துல இன்னைக்கு போகிறாரு. அப்போ அவங்க இணை சேரும் பொழுது அவங்க சந்திரனுடைய அருட்பார்வை 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த ஜாதகங்களுக்கு வந்து கரு உண்டாகும். எப்படி? பெண் ஜாதகத்திற்கு. சரிங்களா? அப்போனா கிரக இயக்கங்கள் பெண்ணின் அட்சய லக்னத்திற்கு பெண் ஜாதகத்தின்படி, சரிங்களா, ஆண் பெண் இனச்சேர்க்கையில் ஈடுபடும் பொழுது அந்த இயங்குகின்ற நட்சத்திரங்கள் அடிப்படையில் கிடைக்கும். இன்னொரு உதாரணம் சொல்லணுங்களா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு வந்து ஏஎல்பி இது போதுங்க, அவிட்டம் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ 4 போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போனா யார் அப்படின்னா அவிட்டம்னா செவ்வாய். அவர் கோச்சாரத்தில் எங்கே போகிறாரு? இந்த 5ஆம் இடத்துல இன்றைக்கி போய்கிட்டு இருக்கிறார். சரிங்களா? ராகுவோட நட்சத்திரத்தில் போகிறார். அப்புறம் அங்கேருந்து இந்த 11ஆம் இடத்தை பார்ப்பார். சரிங்களா? ஒருவேளை காலங்கள் கடந்துட்டது, கணவன் மனைவி வந்து ஒரு சூழ்நிலைக்கு வந்து தொழில் சார்ந்து வேலை சார்ந்து விலகி இருக்கிறாங்க, ஒரு 3 மாதம் கழிச்சு தான் வெளிநாட்டிலேருந்து வருவார் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இந்த கிரகங்கள் அப்படியே நகர்ந்து நகர்ந்து வருவாங்க. இப்படி வந்து இந்த செவ்வாய்ங்கிறவர் இந்த 11ஆம் வீடு அப்படிங்கிற தனுசுக்கு வரும்பொழுதும் இவர் தன் பார்வை வீச்சில் கொடுப்பாரு. செவ்வாயின் பார்வைகள் 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வை, சனி பகவானுடைய பார்வை 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை, இந்த பார்வை வீச்சுக்களும் செயல்படும். இது போலவே ராகுவுக்கும் பார்வைகள் உண்டு. நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பூரமூர்த்தி ஐயா அட்சலக்கண பத்ததி வகுப்பு பேசிக் கிளாஸில் ராகு எந்த சாரத்தில் நின்னாங்கன்னா அவங்களுக்கு என்ன பார்வைகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பொதுவாக ராகு எது அந்த தன்மை வரும்பொழுது அவங்களோட நட்சத்திரங்கள் இயங்கும் பொழுது இயற்கையாகவே கரு வந்து வேகமாக உண்டாயிடும். ஏன் அப்படின்னா ராகுனா காற்று, ஸ்பீடு. அப்படி இருக்கனால நம்ம ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணுற ஒரு இடத்துக்கு போனோம்னா தண்ணியும் காற்று கலந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக வருதுல்ல, அதுபோல் இந்த குழந்தை உண்டாக்குற தன்மை வந்து இந்த ராகு கேதுகள் வந்து வேகமாக இயக்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா ராகு கேது அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? தாத்தா பாட்டி, தாய் வழி பாட்டி, தகப்பன் வழி பாட்டி, தாத்தா மாமல, அதாவது வந்து விரைவாக கிடச்சிரும். மற்ற கிரகங்கள் இயங்கும் பொழுது தான் நம்ம கோச்சாரத்துக்கு வந்து நம்ம வந்து அதீதமாக முக்கியத்துவம் கொடுப்போம். முக்கியமாக சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, அனுசம், பூசம் இப்படி போகும் பொழுது சரிங்களா கொஞ்சம் ஸ்லோவான தன்மை இருக்கும், இருந்தாலும் கிடைக்கும். சரிங்களா? அப்போனா அந்த நேரத்துலையும் இந்த கோச்சார இயக்கத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பலன் சொல்ல முடியும். நம்முடைய அட்ச லக்னம் என்ன, இயங்குகின்ற அட்ச நட்சத்திர புள்ளி என்ன, அந்த நட்சத்திர புள்ளிக்குரிய கிரகம் கோச்சார ரீதியாக நம்மளுக்கு வந்து இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கும் பொழுது அதனுடைய பார்வை வீச்சுனால 7ஆம் பார்வையால் 5 பார்க்கறனால நம்மளுக்கு குழந்தை கரு உண்டாக்குதல் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இலகுவாக சொல்ல முடியும். எப்படி உங்களுடைய அட்ச லக்னம் என்ன, அட்ச நட்சத்திர புள்ளி என்னன்னு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு கோச்சாரத்தை அந்த கிரகங்கள் எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா தெரிஞ்சிடும். மேலோட்டமாக கூட சொல்ல முடியும். இருந்தாலும் உள்ளார்ந்து போய் அவரவங்க ஜாதகத்தில் 3ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த அதிபதிகளோட தன்மையும் கொஞ்சம் உள்ளார்ந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டால் நமக்கு காலச்சக்கரங்கள் கரெக்டாக இயங்கும் அப்படின்னு வந்து நம்ம புரிய முடியும். நம்ம அப்படிதான் ஒருத்தவங்களுக்கு ஒரு கிளையண்ட்டுக்கு வந்து இந்த பங்குனி மாதம் அவங்க வந்து நம்ம வந்து சந்தித்தோம். அப்படி சந்திக்கும் பொழுது அவங்க காரில் பயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப பிரியப்பட்டவங்க. சொந்த காரில் அடிக்கடி ஊருக்கு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கப்ப அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணோம். உங்களுடைய காலங்கள் வந்து வசந்த காலமாக வர்றதுனால இந்த இடத்துக்கு வரும் பொழுதும் சூரியன் இந்த இடத்துக்கு வரும் பொழுதும் கரு உண்டாக்குவார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து அட்சலக்கணம் வந்து இங்கே போச்சு.
உத்தரம் வந்து 1 போய்கிட்டு இருந்தது. அப்புறம் உத்தரம் 1 முடிஞ்சு உத்தரம் 2 போகிறப்ப சூரியன் தான் இயங்குறாரு ரெண்டுலையுமே. அப்படி இருக்கனால நீங்கள் இந்த மாதங்களாக கவனமாக இருக்கணும். முக்கியமாக ஆணிலையும் ஆடியிலையும் கவனமாக இருந்து தாம்பத்திய வாழ்க்கை ஈடுபடும் பொழுது விரைவில் குழந்தை கிடச்சிரும் அப்படின்னும். அவங்களுக்கு குழந்தை கல்யாணம் முடிஞ்சு 7 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு இப்போ குழந்தை கன்சீவாக இருக்கிறாங்க. சரிங்களா? இப்படி அற்புதமான ஜோட முறை நம்ம கோச்சாரத்தை வச்சுக்கிட்டே கூட கிரகங்களின் நகர்வு வச்சுக்கிட்டு கூட இப்படி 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 இருங்க, உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறை அட்சலக்கண பத்தி ஜோட முறை அப்படிங்கிறதும் இதை உருவாக்கினா எங்களுடைய ஆசிரியர் உயர்வு கோடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வண்ணை செல்கிற அனைத்து குருமாருக்கும் நம்ம வந்து நன்றி சொல்கிறோம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராகு கேதுவோட பார்வை வீச்சுக்கள் என்னென்ன பார்வை இருக்குது, சரிங்களா? அதை பற்றி அடிப்படை வகுப்பில் ஐயா என்ன சொல்லி கொடுத்தாங்க, அது உங்களுக்கு என்ன தெரியுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.